தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு மனிதரையும் அறிவார்ந்த, பொறுப்புள்ள, கடமை உணர்ச்சியுள்ள மனிதராக மாற்றும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று எல்லாரும் அறிவாக பேசுகிறோம், நல்ல பெரிய பெரிய பதவிகளில் பொறுப்புகளில் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளோட ஒவ்வொருத்தரோட ஆணிவேர் யார் அப்படின்னா நம்மளோட ஆசிரியர்கள் தான். நம்மளோட ஆசிரியர்கள் சொல்கிறது ஒவ்வொன்றும் தான் நம்மளோட வாழ்க்கையை இந்த அளவுக்கு மாற்றி கொண்டு வந்திருக்கு. அதே போல் நம்ம அம்மா அப்பாவையும் தாண்டி நம்மளுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறது நம்மளோட ஆசிரியர்கள் தான். அதே போல் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி ஆசிரியர் பணியில் இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ வேறு வேறு பணிகளில் இருந்தும் அந்த சமுதாயத்திற்காக அனைத்து நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணங்களையும் விதைத்து நல்ல சமூகமாக உருவாக்க முயற்சிக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி. இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றி.